உலக தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான இந்த வீடியோவில் விநாயகர் சதுர்த்தி அன்று மறக்காமல் இதை செய்யுங்கள். ஒரு ரூபாய் நாணயம் இருந்தால் போதும், உங்களுடைய பண கஷ்டம் அனைத்தும் பறந்து போகும். என்ன செய்யணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். நம்மளுடைய வாழ்க்கையில எவ்வளவோ கஷ்டங்கள் நம்ம அனுபவிச்சுட்டு இருப்போம். அப்படிப்பட்ட அனைத்து விதமான கஷ்டங்களையும் நீக்கக்கூடியவர் அப்படின்னா அது விநாயக பெருமானை சொல்லலாம். அவருக்கு மிகுந்த ஒரு உகந்த நாள் அப்படின்னு சொன்னா அது இந்த விநாயகர் சதுர்த்தி. அவர் அவதரித்த தினமாக இந்த நாள் சொல்லப்படுது. அந்த நாள் அன்னைக்கு அவர் மனம் குளிர நம்ம வழிபாடு செய்தோம் அப்படின்னா முக்கியமாக நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பண கஷ்டத்தையும் நீக்குவார் அப்படின்னு சொல்லப்படுது. சோ என்ன மாதிரி அன்னைக்கு நம்ம வந்து செய்யணும் அப்படின்றத பத்தி தான் பார்க்க போறோம். பணம் அப்படின்றது இன்னைக்கு நாள்ல எந்த அளவுக்கு முக்கியம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நம்ம எந்த ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடியும் நமக்கு கண்டிப்பா பணம் அப்படின்றது தேவைதான். அந்த பணம் இருந்துட்டாலே நமக்கு இருக்கக்கூடிய கடன் பிரச்சனைகள் நீங்கும். கடன் இல்லைன்னா நிம்மதியான ஒரு வாழ்க்கை இருக்கும் இல்லைங்களா? சோ அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்றத பத்தி பார்க்கலாம். உங்களால முடிஞ்சதை அன்னைக்கு நீங்க விரதம் இருக்கலாம். இல்லைன்னா கூட விநாயகர் கோவிலுக்கு போய் அபிஷேகத்துல கலந்துக்கிட்டு நீங்க வழிபாடுகள் செய்யலாம். ஆஹ் நீங்க வந்து வீட்டுல ஆஹ் விநாயகருடைய சிலை வச்சிருக்கீங்க அப்படின்னா பால் அபிஷேகம், தேன் அபிஷேகம் ஏதாவது ஒண்ணு வந்து பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா சுத்தமான சந்தனம் உங்களுக்கு நாட்டு மருந்து கடைகள்ல கிடைக்கும். அந்த சந்தனத்துல கொஞ்சம் பன்னீரை சேர்த்து கலந்து நல்லா கெட்டியா இருக்க மாதிரி பிசைஞ்சு அதுல வந்து ஆஹ் விநாயகருடைய தொந்தியில வச்சிடுங்க. இப்ப வச்சுட்டு அதுக்கு மேல ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை ஒட்டி வைங்க. புரியுதா? சந்தனத்தை பன்னீர்ல நல்லா கெட்டியா பிசைஞ்சு நீங்க வீட்டுக்கு விநாயகர் சிலை வாங்கிட்டு வருவீங்க இல்லையா, அந்த சிலையோடைய வயிற்று பகுதியில அந்த தொந்தியில அந்த சந்தனத்தை ஒட்டி வச்சு அந்த சந்தனத்துக்கு மேல ஒரு ஒரு ரூபாய் நாணயத்தை நீங்க வந்து ஒட்டி வைங்க. கோவில்ல எல்லாம் வச்சிருப்பாங்களா அந்த மாதிரி. அதுக்கப்புறமா அருகம்புல் மாலை சாத்திட்டு நீங்க தீபம் ஏத்தி ஆஹ் ஏதாவது நெய்வேத்தியம் நீங்க வச்சு வழிபாடுகள் செய்துட்டு கற்பூர தீப தூப ஆராதனைகள்லாம் காட்டுங்க. அடுத்த நாள் அந்த சந்தனத்தை எடுத்துட்டு அதுல ஒரு ரூபாய் நாணயத்தை வச்சிருந்தீங்க இல்லையா, அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை பத்திரமா எடுத்து உங்க பர்ஸ்ல வந்து வச்சுக்கோங்க. எப்பவுமே செலவு பண்ணாம வச்சுக்கோங்க. அந்த சந்தனத்தை தினமும் நீங்க நெத்தியில திலகமா வச்சுக்கலாம். இப்படி செய்யறதன் மூலமாக நமக்கு இருக்கக்கூடிய பண தேவைகள் அப்படின்றது நிச்சயமாக நிறைவேறும். நம்மளுடைய பண கஷ்டம் அப்படின்றது கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு தீர ஆரம்பிக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்னா மறக்காம உங்க நண்பர்கள் கூட பகிர்ந்துக்கோங்க. மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்களுக்கு என்னோட சேனலை நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நன்றி.